மிதுன ராசி அல்லது மிதுன லக்னக்காரர்களுக்கு இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்தில் பதினேழாம் தேதி சந்திர பகவான் வந்து கன்னியா ராசிக்குள்ள இருப்பார். அதாவது லக்ன கேந்திரம் சதுர்கேந்திரம்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டு இடத்திற்குமே அதிபதியானவர் உங்களுடைய லக்னாதிபதி புத பகவான். அவரோட இடத்துல தான் வந்து சந்திரனுடைய பிரயாணம்ங்கிறது ஆரம்பமாகும். உங்களுடைய சுகஸ்தானம் அப்படின்னு அதை நம்ம சொல்லுவோம், மாத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். உங்களுடைய சொத்து பத்துகளை பற்றி, உங்களுடைய தாயாரை பற்றி, வீடு வாகனம், உங்களுடைய சுகங்கள், உங்களுடைய ஸ்திரமான விஷயங்களை பற்றி பேசுறது நான்காம் இடம். அங்கிருந்து தான் சந்திரனுடைய பிரயாணம் ஆரம்பிக்கிறது. வார இறுதியில அவர் ஏழாம் இடத்துல போய் அமர்கிறார், மூல நட்சத்திரத்துல. அதாவது உங்களுக்கு பாதகஸ்தானம்னு சொல்லக்கூடிய களத்திரஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல சந்திரனுடைய பிரயாணம் முடிவடைகிறது. உங்களுடைய ராசிநாதனோட நிலைமை என்னவா இருக்குன்னு பார்த்தா, அவர் வந்து ஆறாம் இடத்துல விருச்சிக வீட்டுல போய் உட்கார்ந்துட்டு இருக்கார். விருச்சிகத்துல வந்து புத பகவான் வக்ரமாக இருக்கிறார், கூடவே வந்து சூரியனும் இருக்கார். ஏன்னா கார்த்திகை மாதம் பிறந்தாச்சு இல்லையா, அதனால. இப்போ இந்த லக்னாதிபதியுடைய ஆஹ் போக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்களுடைய சொத்துக்களுக்காகவும் வீடு வாகனம் இந்த மாதிரி விஷயங்களுக்காகவும் உங்களுடைய உங்களை வந்து சில சுப கடன்களை வாங்க வைக்கும். இல்லை உங்களுடைய உத்தியோகம் வேலை இது சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுடைய ஃபோக்கஸ் வந்து ரொம்ப நிறைய இருக்கும். வேலை பழு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதற்காக நீங்க நிறைய பிரயாணங்களை மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் அமையும். அப்போ சிறுதூர பிரயாணங்கள் நிறைய இருக்கும். சில பேருக்கு வந்து ஒரு புது இடத்துக்கு உங்களை வேலை விஷயமா அனுப்பி ஆன் டியூட்டி உங்களை போட்டு அனுப்புறதற்கோ எதிர்பாராத டிராவல்ஸ் இந்த மாதிரி வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஆனா அது எல்லாமே நல்ல விதமாக இருக்கும். ஏற்கனவே விடுபட்டு போன சில விஷயங்களை போய் நீங்க அட்டன் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். ஏற்கனவே நீங்க சமர்ப்பிச்ச சில அந்த லோன் டாக்குமெண்ட் அந்த மாதிரி விஷயங்கள், பத்திரம் பதியறது இது சம்பந்தமான விஷயங்கள்ல எல்லாம் நீங்க அதை வந்து திருப்பி எடுத்து செஞ்சு அதுல ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருந்தது விட்டு போச்சு அப்படின்னா அதை ரீஅசஸ் பண்ணி அதை டு ரீஅட்டெண்ட் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த வாரத்துல உங்களுக்கு வரும். அடுத்ததாக இந்த வாரத்தில் சந்திராசிரமம் கிடையாது உங்களுக்கு. அடுத்த வாரத்துல தான் சந்திராசிரமம் ஆரம்பிக்கிறது, இருபத்தி மூன்றாம் தேதிக்கு அப்புறம் தான். இப்போ புதன் வந்து உங்களுக்கு உங்க சூரியனோட சேர்ந்து இருக்கும்போது ஏதாவது போட்டித் தேர்வு இதெல்லாம் குழந்தைகள் எழுதுறாங்க அப்படின்னா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லாவே இருக்கும். ஹார்ட் ஒர்க்கிங்காக இருப்பாங்க, ரொம்ப கமிட்டடாக அவங்களுடைய வேலைகளை எல்லாமே பண்ணுவாங்க. இதுல என்ன ஒரு பியூட்டின்னு பார்த்தா, ஆறாம் இடத்திற்கு உண்டான செவ்வாய் வந்து தான் வீட்டிலே போய் ரொம்ப வலுவா உட்கார்ந்துட்டு இருக்கார். கசக்கி பிழியும் வேலை. அதே போல எதிர்ப்புகள் அப்படிங்கிறது ஓரளவு நீங்க உங்களுக்கு வந்து வேலை செய்யற இடத்துல ஒரு ஒரு டர்புலன்ஸ் மாதிரி சொல்லலாம். அங்க ஒரு ஒரு விதமான ஒரு அழுத்தம் உங்களுக்குள்ளேயே இருந்து கொண்டே இருக்கும். பிசிக்கலா உங்களை ரொம்ப ட்ரெயின் அவுட் பண்ற மாதிரியே இருக்கும். ஆனா அதே நேரத்துல நீங்க உங்களுடைய வேலையை ரொம்ப அழகா பண்ணி உங்களை ப்ரூவ் பண்ணி காமிக்கிறதுக்கு உண்டான ஒரு காலமாகவும் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஆறாம் இடத்திற்கும் அதிபதி செவ்வாய் தான், பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திற்கும் அவர் தான் அதிபதி. ஸோ எவ்வளவு நீங்க இன்புட்ஸ் கொடுக்குறீங்களோ அத்தனைக்கு அத்தனை உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸும் கிடைக்கும். அதனால உத்தியோக வகையில வந்து ஒரு மன திருப்தியும் உங்களுக்கு இருக்கும். பர்சனலா உங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கக்கூடிய காலகட்டம் இது. லக்னாதிபதியும் போய் அங்கவே உட்கார்ந்துட்டு இருக்கும் போது அது இன்னும் ரொம்ப அழகா வேலை செய்யும். குழந்தைகளை பத்தின கவலைகள் மனசை விட்டு போகும். சுக்கிரன் வந்து ஐந்தாம் இடத்திலேயே போய் நல்ல ஆட்சி பலத்தோட உட்கார்ந்துட்டு இருக்கார். சூரியனோட சேர்ந்து இருக்கும்போது பலன் ஒரு மாதிரி இருந்தால் கூட இப்ப இந்த கார்த்திகை மாசத்துல சூரியன் விலகிடுறதுனால அது வந்து ரொம்ப அருமையான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பூர்வீக வகையிலான விஷயங்கள் எல்லாம் ரொம்ப நல்ல சுமூகமா இருக்கும். பல விஷயங்கள் நீங்க வந்து உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வர முடியும். அதற்கு உண்டான ஒரு கோவிலுக்கு உண்டான ஒரு மேன்மைக்கு உண்டான வழிகளுக்கு வந்து உங்களுடைய கை கொடுத்து நீங்க அந்த விஷயங்களை அழகா செஞ்சு கொண்டு போறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு வரும். அதனால பூர்வீக இடத்துல இருக்கக்கூடிய அந்த கோவிலுக்கோ அந்த தர்ம சம்பந்தமான விஷயங்களுக்கு ஏதாவது நீங்க பண்ணணும் அப்படின்னா அதையெல்லாம் நீங்க ரொம்ப நல்லா பண்ணுவீங்க. குரு வந்து அடுத்து இன்னும் டிசம்பர் மாதத்திற்கு மேல அவர் வக்ரகதியில மிதுனத்துக்கே வரும்போது விட்டு போன பல விஷயங்கள் நீங்க ரொம்ப நல்லா பண்ணுவீங்க. பல பேருக்கு அதாவது உங்களுக்கு மனசுக்கு பிடிச்சவங்களோட ஒரு பே காதல் சம்பந்தமான விஷயங்கள்னு சொல்லும்போது அவங்களோட உங்களோட பேச்சுவார்த்தை வந்து ஓரளவு ரொம்ப ஒரு டிஸ்டர்ப்டா இருந்தது, கொஞ்சம் பேச்சு ச சரியா இல்லை, ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு மனக்கசப்புன்னு இருந்தது அப்படின்னா ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி உங்களுக்கு உண்டான அந்த ஒரு சூழ்நிலையை வந்து நீங்க சரி பண்ணிக்கலாம். அந்த பேச்சுவார்த்தைகள் நீங்க நல்லபடியா பண்ணிக்கலாம். பெற்றோரிடம் சொல்லி நீங்க வந்து உங்களுடைய திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து முயற்சி பண்ணலாம். அது வந்து இன்னும் ஓரிரு மாதங்கள்ல அது உங்களுக்கு பலிதமாகக்கூடிய காலகட்டம். இப்போ வந்து மன வேற்றுமை அப்படின்னு இருந்ததுன்னா அதை நீங்க பேசி தெளிவு பண்ணிக்கலாம். அடுத்ததாக ராகு பகவான் பத்தாம் இடத்துல உட்கார்ந்து தன்னோட தொழில் ஸ்தானத்துல அவருக்கு உண்டான அந்த ஒரு பிரம்மாண்டமான திட்டங்களையும் முயற்சிகளையும் செய்ய சொல்லி உங்களுக்கு நல்ல விதமான ஒரு போக்கதுல தென்பட்டாலும் ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு வர்றது வந்து கம்மியா இருக்குங்கிற மனநிலை உங்களுக்கு இருக்கும் எப்பயுமே. அதனால அந்த தொழில்ல வந்து வேற ஏதாவது ஒரு பின்னடைவான காலமா இது அப்படின்னு கேட்டா கவலைப்பட வேண்டாம். முதலுக்கு மோசம் இல்லாம ஓரளவு நன்னாவே நீங்க ஓட்டின்னு போவீங்க. ஏன்னா உங்களுடைய லாபஸ்தானத்திற்கு போய் சனி பகவான் உட்கார்ந்துருக்கார். அவர் வந்து இப்போ வக்ரகதியில இருந்தது வந்து மாறிடுத்து அப்படிங்கிறதுனால உங்களுடைய தர்ம கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான், அதாவது ஒன்பது பத்து அந்த இடங்களுக்கு உண்டான சனி பகவான் லாபத்துல போய் உட்கார்ந்துட்டு இருக்கார். அது வந்து ரொம்ப பதினோராம் இடம்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான இடம். அதனால தொழில் நடத்துறவங்க வந்து கவலையே படாதீங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டம் நல்ல முன்னேற்றகரமாகவே இருக்கும். ஏன்னா சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம் இருக்கு. அதுக்கப்புறமே நீங்க நல்ல ஒரு முன்னேற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இப்போ இந்த காலகட்டம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா இந்த குரு பகவானுடைய வக்ரகதிக்கான இந்த காலகட்டமுமே உங்களுக்கு ஒன்றும் பெரிய சங்கடங்கள் எதுவும் வந்துடாம உங்களை ஓரளவு நல்ல விதமாக கொண்டு போகக்கூடியதாகவே அமைந்திருக்கின்றது.